வணக்கம். இன்றைய செய்திகள். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் ஆடிப்பூர திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியுள்ளது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நேற்று இரவு பத்து மணிக்கு மேல் பதினாறு வண்டி சப்பரத்தில் ஆண்டாள் ரங்கமன்னார் வீதி உலா எழுந்தருளினர். விழா நாட்களில் காலை ஆண்டாள் ரங்கமன்னார் மண்டபம் எழுந்தருளலும் இரவு வெவ்வேறு வாகனங்களில் வீதி உலாவும் நடைபெறும். ஜூலை இருபத்தி நான்காம் தேதி காலை பத்து மணிக்கு ஆடிப்பூர பந்தலில் பெரியாழ்வார் மங்களாசனமும், இரவு பத்து மணிக்கு ஐந்து கருட சேவையும், ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி இரவு ஏழு மணிக்கு மேல் கிருஷ்ணன் கோவிலில் ஆண்டாள் ரங்கமன்னார் சயன திருக்கோல உற்சவமும் நடைபெறவுள்ளது. முக்கிய திருவிழாவான ஆண்டாள் தேரோட்டம் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி காலை ஒன்பது மணி பத்து நிமிடங்களுக்கு நடைபெறவுள்ளது. ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி மாலை ஆறு மணிக்கு புஷ்ப யாகத்துடன் ஆடிப்பூர விழா நிறைவடவுள்ளது. தங்கள் கவனத்திற்கு வரும் அனைத்தையும் விசாரிக்க அமலாக்கத்துறை ஒன்றும் சூப்பர் போலீஸ் அல்ல என்று சென்னை உயர்நீதிமன்றம் கண்டித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு நிலக்கரி ஒதுக்கீடு முறைகேடு தொடர்பாக உச்சநீதிமன்ற உத்தரவு அடிப்படையில் சென்னையைச் சேர்ந்த ஆர் கே எம் பவர்ஜென் நிறுவனத்திற்கு எதிராக சிபிஐ வழக்கு பதிவு செய்தது. அதேபோல அமலாக்கத்துறையும் வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கில் சிபிஐ தாக்கல் செய்த கூடுதல் அறிக்கை அடிப்படையில் கடந்த ஜனவரி மாதம் ஆர் பவர்ஜெம் நிறுவனம் தொடர்புடைய இடங்களில் சோதனை நடத்திய அமலாக்கத்துறை அந்த நிறுவனத்திற்கு சொந்தமான தொள்ளாயிரத்து ஒரு கோடி ரூபாய் வங்கி பிக்சட் டெபாசிட் தொகையை முடக்கி உத்தரவிட்டது. இதை எதிர்த்து ஆர் கே எம் பவர்ஜென் நிறுவனம் தாக்கல் செய்த வழக்கை நீதிபதிகள் எம் எஸ் ரமேஷ் மற்றும் வி லட்சுமி நாராயணன் அடங்கிய அமர்வு விசாரித்தது. இதில் நீதிபதிகள் பிறப்பித்த உத்தரவில் இந்த வழக்கில் எந்த புகாரும் அளிக்கப்படவில்லை, தங்கள் கவனத்திற்கு வரும் அனைத்தையும் விசாரிக்க அமலாக்கத்துறை சூப்பர் போலீஸ் அல்ல, எனவே வங்கி நிரந்தர வைப்பீட்டு தொகையை முடக்கி அமலாக்கத்துறை பிறப்பித்த உத்தரவு ரத்து செய்யப்படுகிறது என்று அந்த உத்தரவில் கூறப்பட்டுள்ளது. மதுரை மாநகராட்சி குப்பை நகராக உள்ளதால் அதன் தூய்மையை பேணி காக்க முதலமைச்சர் மு க stalin தலையிட வேண்டும் என்று மதுரையின் மார்க்சிஸ்ட் எம்பி வெங்கடேசன் விமர்சனம் செய்ததற்கு கூட்டணி சுகத்தில் ஆறு ஆண்டுகளாக குளிர்காயும் இவர் எப்படி முதல்வருக்கு நெருக்கடி கொடுக்கும் வகையில் கருத்து தெரிவிக்கலாம் என திமுகவினர் கொந்தளித்துள்ளனர். மத்திய வீட்டு வசதி நகர்ப்புற விவகாரத்துறை அமைச்சகம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தூய்மையான நகரங்கள் பட்டியலை வெளியிட்டுள்ளது. இதில் பத்து லட்சத்திற்கு மேல் மக்கள் தொகை கொண்ட நாற்பது நகரங்களின் பட்டியலில் மதுரை நாற்பதாவது இடம் பெற்றுள்ளது. மதுரையில் வீடுதோறும் குப்பை சேகரித்தல் முப்பத்தி ஏழு சதவீதம், தரம் பிரித்தல் இருபத்தி ஆறு சதவீதம், பொது கழிப்பிடங்கள் தூய்மையின்றி இருப்பதால் மூன்று சதவீதம் மதிப்பெண் பெற்றுள்ளதாக வெங்கடேசன் குறிப்பிட்டுள்ளார். பெரம்பலூர் மாவட்டம் பாடாலூர் கிராமத்தில் அரசு விடுதியில் மாணவ மாணவியருக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த இரண்டு வார்டன்கள், நான்கு மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ரஷ்யாவில் மருத்துவம் படிக்க சென்ற கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பு வாலிபர் தன்னை உக்ரைன் போருக்கு அனுப்ப அந்நாட்டு போலீசார் வலுக்கட்டாயமாக பயிற்சி அளிப்பதாக அவரது பெற்றோருக்கு அனுப்பிய ஆடியோ பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த பெற்றோர் தமிழக அரசு இப்பிரச்சனையில் தலையிட்டு இந்திய தூதரகம் மூலம் தனது மகனை பாதுகாப்பாக மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். கும்பகோணத்தில் இருந்து ஜெயங்கொண்டம் வழியாக அரியலூருக்கு ரயில் பாதை அமைக்க பிரதமரிடம் கோரிக்கை வைக்கப்படும் என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரம் பெருவுடையார் கோவிலில் மாமன்னர் ராஜேந்திர சோழன் பிறந்த நாளான ஆடி திருவாதிரை விழா வரும் இருபத்தி மூன்றாம் தேதி தொடங்கி இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. நினைவு நாளான இருபத்தி ஏழாம் தேதி பிரதமர் மோடி பங்கேற்கிறார். அவரை வரவேற்பது குறித்து பாஜக சார்பாக கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதில் நயினார் நாகேந்திரன் பேசுகையில், மாமன்னர் ராஜேந்திர சோழன் மிகப்பெரிய வரலாற்றை உருவாக்கிய இடத்திற்கு ஆடி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிரதமர் மோடி வருகிறார். கும்பகோணத்தில் இருந்து ஜெயங்கொண்டம் வழியாக அரியலூர் வரையில் ரயில் பாதை அமைக்க வேண்டும் எனும் இப்பகுதி மக்களின் கோரிக்கையை பிரதமரிடம் தெரிவிப்போம். பிரதமரின் வருகையை எதிர்த்து கருப்பு கொடி காட்டுவதாக கூறும் காங்கிரஸ் கட்சியினரால் காமராஜரை பற்றி திமுகவினர் கடுமையாக அவதூறு கிளப்பி பேசியதற்கு எதுவும் செய்ய முடியவில்லை. இப்படி கையால் ஆகாதவர்கள்தான் பிரதமருக்கு கருப்பு கொடி காட்டப்போவதாக பூச்சாண்டி காட்டுகின்றனர் என்று கூறியுள்ளார். அதிமுக பாஜக கூட்டணி விவகாரத்தில் அனைத்து விஷயங்களையும் மத்திய அமைச்சர் அமித்ஷாவும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் பேசி முடிவு எடுப்பர். இதில் எவ்வித குழப்பமும் கிடையாது. அமித்ஷா பழனிசாமி என்ன சொல்கின்றனரோ அதன்படி நாங்களும் கேட்போம். வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக ஆட்சி அமைக்கும். திமுக அளித்த தேர்தல் வாக்குறுதிகளில் எதையும் நிறைவேற்றவில்லை. ஆசிரியர் பணியிடம் அதிக அளவில் காலியாக இருப்பதால் ஆதி திராவிட மாணவர்கள் கல்வி பயில்வது படிப்படியாக குறைந்து வருகிறது. கடந்த அதிமுக ஆட்சியில் தொன்னூற்றி ஏழாயிரம் மாணவர்கள் படித்த நிலையில் திமுக ஆட்சியில் அறுபத்தைந்தாயிரம் ஆதி திராவிட மாணவர்கள் மட்டுமே படிக்கின்றனர். அனைத்திலும் திமுக அரசு பின்னோக்கி சென்றுள்ளது என்றும் வரும் தேர்தலில் பின்னோக்கி செல்லும் என்றும் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். பாமக தலைவர் அன்புமணி ராமதாசுக்கு ஆதரவு தெரிவித்த மூன்று எம்எல்ஏக்கள் உட்பட நான்கு பேர் கட்சியில் இருந்து தற்காலிகமாக நீக்கப்படுவதாக அக்கட்சியின் தலைமை நிலைய செயலர் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அக்கட்சியின் தலைவராக இருந்த அன்புமணி ராமதாஸை செயல் தலைவராக அறிவித்ததில் இருந்து இருவருக்கும் மோதல் ஏற்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக ராமதாஸ் நியமித்த நிர்வாகிகளை அன்புமணி நீக்குவதும், அன்புமணி நியமித்த நிர்வாகிகளுக்கு பதில் ராமதாஸ் புதிய நிர்வாகிகளை நியமிப்பதும் தொடர்கதையாகிறது. இதுவரை வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீட்டு போராட்டத்தை முன்னின்று நடத்தி வந்த ராமதாசுக்கு செக் வைக்கும் வகையில் விழுப்புரத்தில் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு தராத திமுக அரசை கண்டித்து அன்புமணி தலைமையில் போராட்டம் நடைபெற்றது. இது கட்சி நிறுவனர் ராமதாசுக்கு அதிர்ச்சியை அளித்துள்ளது. இந்த சூழலில் அன்புமணிக்கு ஆதரவு தெரிவித்து வந்த கட்சியைச் சேர்ந்த மூன்று எம்எல்ஏக்களை தற்காலிக நீக்கம் செய்யும் நடவடிக்கையை டாக்டர் ராமதாஸ் எடுத்துள்ளது கட்சி வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமார் கொலை வழக்கு தொடர்பாக சிபிஐ விசாரணை நடத்தி வரும் நிலையில் போலீஸ் உயர் அதிகாரிகள் தலை காட்டாத நிலையில் உள்ளூர் போலீசார் திணறி வருவதாக கூறப்படுகிறது. சில நாட்களுக்கு முன்பு திருப்புவனம் மடப்புரத்தில் சிபிஐயினர் விசாரணைக்கு வந்தபோது போலீஸ் உயர் அதிகாரிகள் வரவில்லை. நேற்று முன்தினமும் ஐந்து கார்களில் பத்துக்கும் மேற்பட்ட சிபிஐ குழுவினர் காலை பத்து மணி நாற்பது நிமிடங்கள் முதல் இரவு ஒன்பது மணி வரை விசாரணையின் போது இன்ஸ்பெக்டர் ரமேஷ்குமார் மட்டுமே பங்கேற்று பதிலளித்து வந்தார். கூடுதல் எஸ்பி சுகுமாரன், டிஎஸ்பி பார்த்திபன் போன்றோர் பங்கேற்கவில்லை. குற்றப்பிரிவு போலீசார் வேனின் நம்பர் பிளேட் விவகாரம், வேனில் சிக்கிய மது பாட்டில்கள், சீட்டுக்கட்டுகள் கிடந்த விஷயத்திலும் சிபிஐ போலீசாரின் கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் உள்ளூர் போலீசார் திணறியதாக கூறப்படுகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.